மத்திய மாநில போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் 2 ஏப்ரல் 2025க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வக்ஃப் மசோதா இன்று தாக்கல். அப்போ வக்ஃப் மசோதா அப்படின்னா என்ன சார் அப்படின்னு சொன்னால், வக்ஃப் மசோதானா நிறைய இந்த சொத்துக்கள் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்காக, அதாவது மைனாரிட்டி சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து ஒழுங்குபடுத்துவதற்காக கொண்டு வரப்படுறது தான் இந்த வக்ஃப் மசோதா. ஸோ அதை இன்றைக்கி வந்து 8 மணி நேரம் விவாதத்துக்கு எடுத்துக்கிறாங்க. ஸோ அது ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்துக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கும்பகோணம் வெற்றிலை தோவாளை மாணிக்க மாலைக்கு புவிசார் குறியீடு. அப்போ கும்பகோணம் வெத்தலை இந்த புவிசார் குறியீடு, அப்புறம் ராம்சார் தலங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை கண்டிப்பாக படிச்சுக்கணும், சரிங்களா? ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான இன்றைக்கி இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸில் இது முக்கியம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், வந்தனா கட்டாரியா ஹாக்கி விளையாட்டு வீரர், அவங்க வந்து விடைபெற்றார், அதாவது இதானாங்க. ஏன்னா நமக்கு இந்த எஸ்ஐ போலீஸ்க்கான தேர்வுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த எஸ்ஐ மற்றும் போலீஸில் சில ஃபேமஸான பர்சன்ஸோட பேரை கொடுத்து அவங்க யார், எந்த துறையை சார்ந்தவங்கன்னு கேட்பாங்க. அதே மாதிரி பாருங்கள், அணு ஆயுதம் தயாரிப்பதே ஈரானுக்கு ஒரே வழி அப்படின்றாங்க. ஸோ அப்போ அணு ஆயுதம் கொண்ட நாடுகள் எதுன்னு பாருங்கள். அப்புறம் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 85.56. ஓகேயா? அப்புறம் இந்தியாவும் சிலியும் வர்த்தக ஒப்பந்த பேச்சு. அடுத்தது இன்னைக்கு இந்திய பொருட்களுக்கு வந்து வரி விதிப்பு செய்கிறாரு ட்ரம்ப், அதை பற்றி இன்னைக்கு இது பண்ணுறாரு. மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக தொடங்க வேண்டும். ஏன்னா அந்த கணக்கெடுப்போடு கூட இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்த சொல்லி எல்லா கட்சிகளும் வந்து போராட்டம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுவும் அப்போ நடக்கும். ஏன்னா நம்ம இது வரைக்குமே வந்து 2011 சென்சஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? சரி, ரைட்டு. அடுத்தது கட்சி பாகுபாடின்றி உங்கள் தொகுதியில் முதல்வர்கள் திட்டம். அப்போ அந்த முதல்வர் திட்டங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம தமிழ்நாடு லெவலில் வந்து நமக்கு கேள்வி கேட்பாங்க. ஓகேயா? ரைட். அடுத்தது பாம்பன் புதிய ரயில் பாலம் திறப்பு விழா. ஸோ சில முக்கியமான இடங்கள்லாம் எந்த ஊரில் இருக்குது அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ரயில் பயணம், பெண்கள் பாதுகாப்பு வாட்ஸ்அப் குழு தொடக்கம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ரைட், அவ்வளோதான் இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸில் வந்து முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வகுப்பு மசோதா, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புவிசார் குறியீடு. ஓகேயா? Thank you. அந்த புவிசார் குறியீடும் வந்து யார் வாங்கினாங்கன்றது பாருங்கள். கும்பகோணம் வெற்றிலை, தோவாளை மாணிக்க மாலை. ஸோ மொத்தம் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனை பொருட்களை வந்து புவிசார் குறியீடு வாங்கியிருக்குதுன்றதை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, thank you.